இந்த அக்கா வீட்டுக்காரருக்கா நானும் உங்களை பப்பு கை ஜாக்கெட்டு போட்டதுக்கு உனக்கு எதுக்கடி பப்புன்னு துரத்தி அடிச்சுக்கா எனக்கு வந்த கோவத்துக்கு கோபத்துக்கு போயிருப்பேன் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்து காலை புடிச்சு தான் போனா போட்டுமே நீங்க பந்துட்டேன் என்னது அநியாயமா இருக்குது இதுக்கெல்லாம் கூட வீட்டுக்காரங்க அடிப்பாங்க என் வீட்டுக்காரன் என் மேல கை வச்சாருன்னா வெளியில தள்ளி கதவு சாத்துடுவேன் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் விட்டு குடுக்கவே மாட்டேன் எனக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை சும்மா கூட்டு போனோம் மாசத்துக்கு ஒரு தடவை கோல்டன் பீச் கூட்டு போகணும் இல்லன்னா சத்தம் போட்டுடுவேன் புடவ நகை நட்டு விஷயத்துல நான் அவரை எதிர்பார்க்கவே மாட்டேன் நானே வாங்குவேன் இதுக்கெல்லாம் அவங்க எதிர்பார்த்துட்டோம்னா ஒரு பொருளும் வாங்க முடியாது ஆம்பளைங்க நால சுத்தி வராங்க அவங்களுக்கு பொழுது போகுது நம்ம அடுப்பங்கறையிலே சுத்தி சுத்தி வரும் நமக்கு என்ன ரிலீஃப் அவங்களுக்கு தினம் ஆட்டு போடுறதுக்கு நம்ம என்ன வேலை கிடைச்சீங்களா நம்ம சந்தோஷத்தை நம்ம எப்பவுமே விட்டு கொடுக்க கூடாது ஆஹ் ஏக்கா இந்த அக்கா சொல்றதுதான்க்கா கரெக்ட் நம்ம வீட்டுக்காரனங்களை நம்ம பாவம் பாத்து விடுறதுனாலதான் அவனுக்கு நம்ம தலையிலேயே முழகா இருக்கிறானுங்க வரட்டும் இன்னைக்கு வச்சுக்கிறேன் கச்சாரியம் மாவன